ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய கோரியும் வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் பொன்னேரியில் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அண்மையில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வீட்டின் அருகே கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி உட்பட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அனைத்து வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பின் சார்பில் பொன்னேரி சார்பு நீதிமன்றம் எதிரே இன்று வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். படுகொலையில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்திட வேண்டும் எனவும் இந்த வழக்கினை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வழக்கறிஞர்களுக்கான பாதுகாப்பு சட்டம் இயற்றிட வேண்டும் எனவும் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. முன்னதாக படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் உருவப்படத்திற்கு வழக்கறிஞர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தி மலர்தூவி மரியாதை செய்து வீர வணக்கம் செலுத்தினர்.
வெக்க கேடுறா, வெக்க கேடுறா. மானங்கட்ட பசங்க, மானங்கட்டவனுங்க, மானங்கட்ட உயர் அதிகாரிகளை போலீஸ் செயல்பட விடுடா, செயல்பட விடுடா. எத்தனையோ துறை இருக்குது தமிழ்நாட்டுல. தமிழ்.
நிர்வாகிகளே, தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எண்பத்தி ஆறு தொண்ணூத்தி ஆறு வழக்கிலே நான் பூவையாருடன் பணியாற்றிய போது சாதி ஒழிப்பு களத்திலே, அதாவது தீண்டாமை ஒழிப்பு களத்திலே
அவர் வெளியே விட்டு அகிம்சை பேச சொல்லுவாங்க. இன்னைக்கு அரசியல் நடத்துகிறார், அது அவருடைய வழிபாடு, அதை பத்தி நான் குறை சொல்ல விரும்பல. ஆனா தோழர் நண்பர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அப்படிப்பட்டவர் அல்ல.
புரட்சியாளர் கொள்கை வழியிலே என்றும் நடந்து,
புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் என்றும் நடந்த,
கொள்கை வழியில் என்றும் நடந்து,
கொள்கை வழியில் என்றும் நடந்த
தீண்டாமை எதிர்ப்பு போராளி அண்ணன் வழக்கறிஞர், அருமை தலைவர் வழக்கறிஞர்,
அருமை அண்ணன் வழக்கறிஞர், அருமை தலைவர் வழக்கறிஞர்
ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம்.